வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், முடிவே இல்லாதது, எங்கே சென்றாலும் தேடி இணைக்கும் இனிய கதை இது. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பிராப்தம். பாடல் வரிகள் கவிஞர் கண்ணதாசன். படம் வெளியில் வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இயக்கம் தயாரிப்பு சாவித்திரி. நடிகர்கள் சிவாஜி கணேசன், சாவித்திரி. பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. இசை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். பாடல் வரிகளை பார்ப்பதற்கு முன்பாக இந்த திரைப்படம் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். சிவாஜி கணேசன், சாவித்திரி நடித்திருப்பார்கள். சாவித்திரியால் தயாரிக்கப்பட்டு அவரே டைரக்ட் செய்து தோல்வியை தழுவிய படம். இந்த படம் தோல்வியடைந்ததற்கு காரணங்கள், இந்த காலகட்டத்தில் எல்லோரும் கலர் படத்திற்கு தாவி இருந்தார்கள். திரைக்கதை முன்பிறவி என்று கூறி சொதப்பியிருப்பார்கள். சாவித்திரி அவர்கள் ஜெமினி கணேசனை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். ஆனாலும் நலிவடைந்த நிலையில் சாவித்திரியை ஜெமினி கணேசன் தனித்து விட்டுவிட்டார். சாவித்திரியின் வீட்டருகே அவருக்கு சொந்தமான பனிரெண்டு பங்களாக்கள் இருந்ததாகவும் அதில் அவர்களின் சொந்தம் என்று கூறிக்கொண்டு அவருடைய வருமானத்தை கொள்ளையடித்து சுரண்டி கொளுத்ததாகவும் பின்பு அவரை ஓட்டாண்டி ஆக்கிவிட்டு தெருவில் விட்டதாகவும் தெரிகிறது. சொத்துக்களை இழந்து கணவரும் கைவிட்ட நிலையில் குடிக்கு அடிமையாகி கடன்காரியாகி அதிலிருந்து விடுபட மீதமிருந்த சொத்துக்களையும் விற்று கடனும் வாங்கி இந்த திரைப்படத்தை எடுத்ததாகவும், ஆனால் திரைப்படம் வணிக ரீதியாக தோல்வியடைந்தது. மேலும் அவரை நலிவடை செய்ததாகவும் கூறப்படுகிறது. ஏராளமான படங்களில் நடித்து நடிகையர் திலகம் என்ற பெயரும் எடுத்து நல்ல நடிகையாக திகழ்ந்த சாவித்திரியின் வாழ்வு எல்லோருக்கும் வருத்தம் தரக்கூடியதே. இந்த படம் எடுக்க ஆரம்பித்து பல நிலைகளில் நிதிநிலையால் தடைப்பட்டு தடைப்பட்டு எடுத்த திரைப்படம். இதனாலும் தோல்வியடைய ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். பாடல் வரிகளுக்குள் செல்வோம். சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், முடிவே இல்லாதது, எங்கே சென்றாலும் தேடி இணைக்கும் இனிய கதை இது, என்னை உன்னோடு சேர்த்து வைத்த தெய்வம் எழுதும் புதுக்கதை இது, மாளிகை பதுமை மரகத இளமை மணிமுத்தம் சிந்தாதோ, மல்லிகை மஞ்சம் பொன்மணி கொஞ்சம் மானென துள்ளாதோ, மார்பினில் ரதம் போல் அசைந்து மார்கழி பனி போல் விழுந்து உள்ளூர ரசித்து கல்லூரும் இதழை முன்னூறு தடவை அருந்தாதோ, கோடையில் மயக்கம் குளித்தால் தீரும் மேனியும் சுகமாகும், வாடையின் மயக்கம் அணைத்தால் தீரும் வாலிபம் நீராடும், பாதிக்கு பாதி கொடுத்து பள்ளியில் விளக்கை வளர்த்து கண்ணோடு மயங்கி கண்ணா என்றடங்கி கையோடு கிடப்பது சுகம்தானே. பாடலை சற்று விரிவாக பார்க்கலாம். சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், முடிவே இல்லாதது. எங்கே சென்றாலும் தேடி இணைக்கும் இனிய கதை இது. என்னை உன்னோடு சேர்த்த தெய்வம் எழுதும் புது கதை இது. சொந்தங்கள் எப்போதும் தொடர்கதையாகத்தான் வரும், முடிவே இல்லை. எங்கு சென்றாலும் தொடர்ந்தே வந்து இணைய வைக்கும் பந்தம் இது. எங்கு சென்றாலும் என்னையும் உன்னோடு சேர்த்து வைத்த தெய்வத்தின் கதை இதுதான். மாளிகை பதுமை மரகத இளமை மணிமுத்தம் சிந்தாதோ, மல்லிகை மஞ்சம் பொன்மணி நெஞ்சம் மானென துள்ளாதோ, மாளிகையில் வாழும் மரகதம் போன்ற ஜொலிக்கின்ற இளமை கொண்ட நீ மணிமுத்தம் சிந்த மாட்டாயோ. மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மஞ்சம், அழகான இந்த பெண்ணின் நெஞ்சம் மான் போன்று துள்ளாதோ. மார்பினில் ரதம் போல் அசைந்து மார்கழி பனி போல் விழுந்து உள்ளூர ரசித்து கல்லூரும் இதழை முன்னூறு தடவை அருந்தாதோ. மார்பினில் ரதத்தை போல் அழகாக அசைந்து ஆட மார்கழி மாதத்து பனியைப் போல் குளிர்ந்து அதை உள்ளுக்குள்ளேயே ரசித்து அமுதம் ஊறும் இதழை முன்னூறு தடவை ருசித்து அருந்த அருந்தாதோ. கோடையின் மயக்கம் குளித்தால் தீரும் மேனியும் சுகமாகும். கோடையில் ஏற்படும் மயக்கம் உடல் மனம் குளிர நீராடி உடம்பும் சூடு குறைய சுகமாகும். வாடை மயக்கம் அணைத்தால் தீரும் வாலிபம் நீராடும். குளிர்ந்த வாடையினில் ஏற்படுகின்ற மோகம் அணைத்தால் தீரும் வாலிபம் நீராடி குளிர்ச்சியாகும். பாதிக்கு பாதி கொடுத்து பள்ளியின் விளக்கை வளர்த்து கண்ணோடு மயங்கி கண்ணா என்றடங்கி கையோடு கிடப்பது சுகம்தானோ.
பாதிக்கு பாதி சமமாக இருவரும் கொடுத்து பள்ளி அறையின் விளக்கை அணைய விடாமல் தூண்டிவிட்டு கண்கள் மயங்க கண்ணா என்று உன் கைகளுக்கிடையே கிடப்பதும் சுகம்தானே. கண்ணதாசனின் பாடல் வரிகளை உற்று பாருங்கள். எவ்வளவு அருமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இயல்பாக கடந்து சென்றிருக்கிறார் என்று புரியும். நீங்கள் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள், அதன் இனிமை புரியும். இந்த படத்தின் பாடல்கள் அனைத்தும் இனிமை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.